ராமகிருஷ்ணா மகளிர் விடுதியில் தற்கொலை செய்து கொண்ட பெண்ணின் குடும்பத்தினர் தனது மகள் தற்கொலைக்கு டார்ச்சர் செய்த இளைஞர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரை சேர்ந்த ரூபிலா கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலைக்கல்வியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். இந்த நிலையில் கல்லூரி விடுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து காட்டூர் காவல் நிலையம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பின்னர் பிரேத பரிசோதனை நிறைவடைந்த பிறகு சனிக்கிழமை அன்று குடும்பத்தாரிடம் ரூபிலாவின் உடலை ஒப்படைத்தனர். மேலும் தற்கொலை குறித்து வழக்கு பதிவு செய்து சக மாணவிகளிடம் விசாரணை மேற்கொண்டு தற்கொலை வழக்காக பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பின்னர் படிப்பில் பிரச்சனை உள்ளதா அல்லது ஏதேனும் காதல் தோல்வியினால் தற்கொலை செய்து கொண்டாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தினர். பின்னர் தனது மகள் ரூபிலா தற்கொலைக்கு காரணம் இளைஞர் ஒருவர் தனது மகளை டார்ச்சர் செய்துள்ளதாகவும் அதனை அறிந்த ரூபிலாவின் அண்ணன் அந்த இளைஞரை தொலைபேசியின் மூலம் அழைத்து கண்டித்து விட்டதாகவும் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை காலை மீண்டும் அந்த இளைஞர் ரூபிலாவை டார்ச்சர் செய்ததையொட்டி ரூபிலா ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் விடுதியில் தற்கொலை செய்து கொண்டதாகவும், ஆனால் கல்லூரி நிர்வாகம் ஏன் கல்லூரிக்கு வரவில்லை, எதனால் வரவில்லை என்று விசாரிக்கவில்லை என்று ரூபிலாவின் பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அந்த இளைஞர் குறித்து காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் தற்போது வரை அந்த இளைஞர் மீது எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் ஏதோ அரசியல் பின்னணி இருப்பதினால் காவல்துறை நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்குவதாகவும் தெரிவித்தார். அவர் ஏதோ அரசியல் பின்னணியில் இருப்பதினால் காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்குவதாகவும் தெரிவித்தனர். ஆனால் தற்போது வரை அந்த இளைஞர் காவல் நிலையத்துக்கு வரவில்லை என்றும் காவல்துறையினர் முதலில் உடலை வாங்குமாறு வலியுறுத்தினார்கள், பின்னர் விடுதியை காலி செய்யுமாறு வலியுறுத்தினார்கள். ஆனால் அந்த இளைஞர் குறித்து நடவடிக்கை குறித்து பேசினார் எந்தவிதமான பதிலும் அளிக்கவில்லை என்று கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். தனது மகள் ரூபிலா தற்கொலைக்கு காரணமான இளைஞர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து முறையான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஹாஸ்டலில் வந்து என்னென்னு அவங்க என்ன பார்த்து தரணும், ஹாஸ்டலில் வந்து விசாரணை பண்ணி அவங்க என்னன்னு பார்த்து தரணும்.
நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன இப்போ பிள்ளை ஃபோனில் வந்து யார் பேசுனாங்க செஞ்சாங்கன்னு எல்லாம் என்ன அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்து யாருன்னு எங்களுக்கு கண்டுபிடிச்சி தரணும்.
அதை பற்றி
அவங்க போலீஸ் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி தர்றோம், நீங்கள் போங்க போங்கன்னு தான் சொல்கிறாங்க.
போலீஸ் என்ன சொல்றாங்க?
இன்னும் இது வரைக்கும் அந்த பையன் மேலே யாருன்னு கண்டுபிடிக்கவும் முடியல. எஃப்ஐஆர் காப்பி இன்னும் போடலை. நீங்கள் போங்க, நான் இப்போ இன்னைக்கு காலையில் அஞ்சு அஞ்சாவது நாள் வர்றோம், இப்போயும் நீங்கள் பிள்ளையோட துணிமணி இதெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் போங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதை வந்து என்னென்னு பார்க்கலான்னு வந்து ஒரு முடிவு பண்ண மாட்டேங்கிறாங்க. எஃப்ஐஆர் கண்டு இது வந்து காரணத்தை வந்து இன்னும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க.
உங்க பேருமா?
என் பேர் அமலோற்ப மேரி.
அந்த பாப்பாவோட அண்ணங்க சார். எங்கள் அம்மா, அவங்க எங்கள் அப்பா. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நடந்த சம்பவம் சார் இது. வெள்ளிக்கிழமை நான் நான் மட்டும்தான் இங்கே இருந்தேன். ஈவினிங் ஆறு மணி வரையும். எங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாரும் வரல. ஆறு மணி வரையும் நான் மட்டும்தான் இருந்தேன். யார் அந்த பையன், அந்த பையனால் என்ன ப்ரெஷரு எல்லாத்தையும் நான் போலீஸில் எஸ்ஐடி மென்ஷன் பண்ணிட்டேன், இன்ஸ்பெக்டர்கிட்டையும் மென்ஷன் பண்ணிட்டேன். இன்ஸ்பெக்டரு எல்லாமே பண்ணித்தரேன், எல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு விஷயத்தை தவிர எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணார், எல்லாத்துலேயுமே ஆர்வம் காட்டினார். மார்ச்சுரிக்கு போய் பாடி வாங்குறதுலையும் சரி, ரூமில் தங்க வைக்கிறதுலையும் சரி, எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணார். நாங்கள் பாப்பா வாங்கிட்டு போயிட்டோம்.
பையனோட நம்பர் மென்ஷன் பண்ணிவிட்டு, பேர் மென்ஷன் பண்ணிவிட்டேன், ஊர் மென்ஷன் பண்ணிட்டேன். அந்த பையன்கிட்ட இன்னும் இன்வெஸ்டிகேஷனே பண்ணலை. அந்த பையனை கூப்பிடவே இல்லை. மூணு நாள் ஆயிடுச்சு, மூணு நாள் ஆயிடுச்சு. நான் நேற்று எஸ்ஐக்கு ஃபோன் போட்டு நான் விசாரித்தேன். அவருக்கு எதுவுமே தெரியல. நான் காலேஜில் ஃபோன் போட்டு காலேஜ் டீச்சர்ட்டையும் ஸ்டூடெண்ட்ஸையும் நான் விசாரித்து கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன் கூட எஸ்ஐ வாங்கலை, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வாங்கலை, யாருமே போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணல காலேஜில். அப்படிங்கல நேற்று சாயங்காலம் எஸ்ஐ கால் பண்ணார். ஒரு ஆறு மணி ஆறு டு ஏழு இருக்கும். எஸ்ஐ கால் பண்ணி இப்படி நாளைக்கு வாங்கப்பா, அந்த பையனை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. காலையில் வந்தால் அந்த பையன் இங்கே வரலை. என்னன்னு கேட்டால் சாயங்காலம் வக்கீலோட வரேன், அட்வொகேட்டோட வரேன் அந்த பையன் சொன்னான்னு இவங்க சொல்கிறாங்க. இவங்க ஒரு போலீஸ் அத்தாரிட்டி, இவங்க ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க இப்படி வாங்கன்னு சொல்லி. அந்த பையன் சாயங்காலம் வர்றேன் அப்படின்றான். இப்போ இவங்களுக்கு என்ன பவர்? நாங்கள் காலையில் வந்தோம், இப்படி பேசுகிறோம் அவங்கள்ட்ட. பேசும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி தரோம், அன்றைக்கி நீங்கள் பண்ணி தந்தோம்ல, அன்றைக்கி நீங்கள் பண்ணி தந்தீங்க சார், பாடி வாங்குறதுக்காக நீங்கள் பண்ணி தந்தீங்க, சரி. இன்றைக்கி இன்றைக்கி என்ன அந்த பையன் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் தரோம் அப்படின்னா கம்ப்ளைண்ட்டை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஹாஸ்டலில் வெக்கேட்.